வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் வலிமையாக இருந்து விட்டாலே அந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அத்தனையும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்போ இந்த ராசிநாதன் ராசிலேயே எது நேரம் வரைக்கும் இருக்க போறார் அப்படின்னா, பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உங்க ராசிநாதனான சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இரண்டாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் உங்களுக்கு சிறப்பு தான். அப்போ ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் நல்லபடியாக, நல்லவைகளாக, நல்ல செயல் திட்டங்கள் தீட்டக்கூடிய தன்மையும், தன்னம்பிக்கைக்கு தன்மை உடையவனாக, அதாவது ஒரு தைரிய வீரியத்துடன் இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினேழாம் தேதி உங்க ராசியில வந்து அமர்கிறார். அதாவது லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசியில வந்து அமர்ந்து புதனோடு சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் நிபுணத்துவம் உடையவராக, அதாவது எதை செய்தாலும் அது சரியாக செய்ய வேண்டும், ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அந்த தன்மை, அந்த அறிவு, இதெல்லாமே இந்த மாதம் பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். ஆறுக்குரியவன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தனம் திருப்திகரமாக இருக்கும். அதாவது திடீர் அதிர்ஷ்டமான முறையில அதிர்ஷ்ட வாய்ப்புகளுடன் தனம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது எதிர்பாராத விதமாக தன பாக்கியங்கள், தனம் சார்ந்த விஷயத்தில், அதாவது ஒரு குழப்பமாக கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்களா, கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகலை, பணம் போய் ஒரு இடத்துல லாக் ஆயிருந்தது, எப்பதான் வரும், எப்படித்தான் வரும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ குரு வக்ரமாகி இருந்து அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வராத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்புள்ள ஒரு மாதம் என குரு இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரமாக இருக்க போகிறார். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா, குடும்பத்திலும் சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு அப்பப்போது இருந்துட்டு இருந்தெல்லாம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம் சின்ன சின்ன அந்த ஒரு மாதிரியான கருத்து வேற்றுமைகள் வந்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்போ ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, அது என் கணவன் தான், என் மனைவி தான், எனக்காகத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மன பக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வாக்கு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக பிரயோகிக்கப்பட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு இருந்து விட்டாலே போதும்.
குடும்பத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. மூன்றுக்குரியவனை எட்டுல போய் மறைஞ்சிட்டார், அப்போ யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மூன்றுக்குரியவன் எட்டுல போய் மறைஞ்சாலே மனம் சார்ந்த விஷயத்தில் சில குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு தெரிந்தவர்கள் அப்படின்னு நினைச்சு அவங்க நமக்கு எந்த விதத்திலையும் நல்லது தான் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க ரொம்ப நமக்கு வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜாமீன் கையெழுத்து அந்த மாதிரி இல்லை போட்டிங்கன்னா அதனால் பின்னாடி சிக்கல் அனுபவிக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்திவிடும். அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணம் நிறைய டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாகக்கூடிய தன்மை, தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு வழக்கு பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான இருந்தெல்லாம் சுமூகமான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா நான்காம் அதிபதியும் வக்ரமாக இருக்கு, வக்ரமாக குரு இருந்து பார்க்கிறார். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு மாதிரியான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்த, அதாவது தாய் வர்க்கம் ரீதியாக, தாய் ரீதியாக அல்லது சொத்துக்கள் ரீதியாக பிரச்சனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு சுமூக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பூர்வீகத்தில் நல்லது, அதாவது இப்பதான் சொன்னேனே சொத்துக்கள் சார்ந்த விஷயம், ஒரு பிரச்சனை, நெடுநாட்களாக பிரச்சனை, ஸோ இதெல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போய் படிக்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய அல்லது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் போய் படிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ராகு அதாவது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அந்த ஆறாம் இடத்தை கெடுக்கும் என்கின்ற அமைப்புல அந்த குருவும் வக்ரமாக இருக்கிறதுனால கடனை அடைத்து விடலாம் என்கின்ற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். முதல் கடன் நமக்கு இருக்கக்கூடாது, எதை செஞ்சாலும் முதல்ல கடனை அடைச்சு விட்டு அப்புறம் மற்றதை பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை, தீராத நோய்கள் இந்த மாதிரியான உடல்நலத்தில் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கும் கூட இந்த மாதம் அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய நல்ல அனுகூலங்கள், அனுகூலங்கள் என்னென்ன, ஒரு நல்ல ஆஸ்பத்திரிக்கு போய் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், திடீர் திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன் அப்படின்னா அந்த ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார், அது நல்ல அமைப்பு தான். ஆனால் குரு எட்டுல போய் மறைஞ்சிட்டாரே, குரு பலன் இல்லையே அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஏழாம் அதாவது குரு எட்டில் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அல்லவா. இப்போ வக்ரமர் இருக்கிறார் அல்லவா, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்ப குடும்பத்தை ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்கின்ற அமைப்புல திருமணம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள். திருமணம்ங்கிறது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய சகோதரர்களுக்கோ குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமண வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணத்துக்கான அமைப்பு என ஏழுக்குரியவன் ஒன்பதுல போய் உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தால அந்த அமைப்புங்கிறது இருக்கு. தொழில் ரீதியாக சில மாற்றங்களை சந்திக்கலாம். அதாவது சந்திரன் தான் வர்றார். அந்த சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார், புதனோடு சேர்ந்திருக்கார், இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ வெளிநாட்டு வாய்ப்புகள், அதாவது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்து கொண்டு அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு கடந்த ஆறு மாதங்களாக அந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சக்சஸ் அப்படிங்கிற அந்த தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சந்திரனுங்கிறதுல மாற்றங்கள் தானே, அப்போ தொழிலில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாற்றம், ஒரு சிலருக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியில் இருக்கிறதுனால அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசு காரியங்களை எடுத்து செயல்படக்கூடிய தன்மை, பொது சேவை பொது சேவையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள். இந்த சூரியன் ராசியில வந்து இருக்கிறதுனால என்னன்னா நீங்க பிரதிபலிக்கக்கூடிய தன்மை, நீங்க யாருங்கிறது வெளியில தெரியக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா சூரியனுங்கிறது ஒரு அதிகாரம் அல்லவா, அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகார ஆற்றல்கள், ஆளுமை தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு அதிகாரம், பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு இப்போ வக்ரமா இருக்கார். குழந்தை பேறு கிடைக்காதவர்களுக்கு திடீரென்று குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, சந்தோஷம் திடீர் என்று கிடைக்கக்கூடிய தன்மைகள். ஒரு சிலருக்கு திடீர் மாற்றங்கள், எதிர்பார்ப்பு, அதாவது இதுவரைக்கும் நான் அது வரும் வரும்னு எதிர்பார்த்து இருந்திருப்பீங்கள, அதெல்லாமே இருந்து இப்போ எதிர்பார்ப்பு இல்லாத வகையில் எப்படி ரொம்ப நாளாக ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும்னு நினச்சிங்க, இப்போ அதை பற்றி கண்டுக்கவே மாட்டீங்க. இப்போ திடீர்னு ஒரு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்து நிற்கும். அல்லது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை, ஒரு வேலை மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சிலர் இருக்கிற துறையிலேயே அடுத்த அடுத்த துறைக்கு இடமாற்றம் அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இப்படி ஏதாவது ஒன்று வரும். ஒரு சிலருக்கு திடீர்னு வெளிநாட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலர் வந்து இந்த வேலையே வேண்டாம், நாம் ஒரு சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணப்பாடும் இந்த மாதம் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாகக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றங்களை நோக்கி செல்லக்கூடிய பயணத்தில் இந்த இந்த துலாம் ராசினர்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு பகவான் போய் வக்ரமாகி இருக்கின்ற காரணத்தால, ஆறுக்குரியவனாக இருக்கின்ற காரணத்தால கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, ஸோ இதிலிருந்தெல்லாம் விடுதலை பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது நல்லது. அதே சமயத்தில் முன்னோர்களினுடைய அனுகூலங்கள், ஆசீர்வாதங்களை பெறணும் அப்படின்னா அமாவாசை என்று உங்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.